கடலூர் மாவட்டம் கில்லை பேரூராட்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் கில்லை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் பேரூர் கழக செயலாளர் வழக்கறிஞர் கில்லை ரவீந்திரன் அவர்கள் தலைமையில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு இருளர் பழங்குடி பெண்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் மாண்புமிகு மு ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டங்களை சொல்லியும் வாழ்த்தியும் கும்மியடித்து கோலாகலமாக பொங்கல் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது வருது கும்மியடி மாசம் பிறந்த ஆயிரம் ரூபாய் அக்கௌண்டுக்கு வருது கும்மியடி ஆழகு பெண்ணை கும்மி அடி ஆனந்தமாய் கும்மி அடி ஆழகு பெண்ணை கும்மி அடி ஆனந்தமாய் கும்மி அடி உயிர்கள் படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒன்னு உண்டு உயர் கல்வி படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒன்னு உண்டு புதிய பெண் திட்டத்தாளே புரட்சி நடந்தது கல்வியிலே புதுமை பெண் திட்டத்தாளே முறட்சி நடந்தது கல்வியிலே கும்மியடி பெண்ணே கும்மியடி புனிஞ்சி வரணும் காசு தெரிஞ்சிக்கோ பெண்கள் ஏறினா காசு இல்லை தெரிஞ்சிக்கோ ஒட்டு மொத்த இந்தியாவோ மொத்தியா பார்த்து வியக்குது ஒட்டு மொத்த இந்தியாவும் மொத்தியா பார்த்து வியக்குது கும்மி அடிப்பேனை கும்மியாடி குடிஞ்சி வளர்ந்து கும்மையாடி கும்மிடி பெ மகப்பேற்க விடுப்பு இனி பன்னெண்டு மாசம் தெரிஞ்சுக்கும் மத பேர் கால விடுப்பு இனி பன்னெண்டு மாசம் தெரிஞ்சுக்கும் வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வங்களாச்சி வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வங்களாச்சி கும்மி அடிப்பனை கும்மியடி அடி அஞ்சு வளைஞ்சி கும்மி அடி கும்மி ஆடிப் பெண்ணே கும்மி ஆடி கூமுஞ்சி வாளஞ்சி கும்மி கை கால் উড়ையும் ஆச்சீரே நட்ட நடை ராத்திரிலே பெண்கள் பாதுகாப்பா வீடு திரும்ப ஆச்சீரே நட்ட நடை ராத்திரிலே பெண்கள் பாதுகாப்பா வீடு திரும்ப ஆச்சீரே கும்மி ஆடிப் பெண்ணே கும்மி ஆடி கூமுஞ்சி கும்மியாடி பெண்ணை கும்மியாடி குளிஞ்சி வளைஞ்சி கும்மியாடி ஆச்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி கும்மியாடி பெண்ணை கும்மி அடி ஞானந்தமாய் கும்மி அடி பெண்ணை கும்மி அடி ஞானந்தமாய் கும்மி அடி கும்மி ஸ்டாலின் எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியாடி அண்ணன் அடி அண்ணன் எங்களுக்குடி அண்ணன்ால எந்த குறையும் எங்களுக்கு என்று சொல்லி கும்மி அடி கும்மி அடி குணிஞ்சி வளஞ்சி கும்மியாடி கும்மியாடி பெண்ணை வளஞ்சி குணிஞ்சி கும்மி அடி பெண்ணே கும்மி அடி குணிஞ்சி வளைஞ்சி கும்மியடி திராவிட மாடல் ஆட்சியிலே கஷ்டம் எல்லாம் திந்துதாடி இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே நம்ம கஷ்டம் திந்துதாடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குளிஞ்சி வளைஞ்சு கும்மியாடி கும்மி அடி பெண்ணை கும்மி ரூபாய் அக்கௌண்டுக்கு வருது மாசம் பறந்த ஆயிரம் ரூபாய் அக்கௌண்டுக்கு வருது கும்மி அடி ஆழகு பெண்ணே கும்மியடி ஆனந்தமாய் கும்மியடி அழகு பெண்ணே கும்மியடி ஆனந்தமாய் கும்மியடி படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒண்ணு உண்டு உயர்கல்வி படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒண்ணு உண்டு புதி பெண் திட்டத்தாளே புரட்சி நடக்குது கல்வியிலே அந்த இந்த புதுமை பெண் திட்டத்தாலே புரட்சி நடக்குது கல்வியிலே கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குணிஞ்சி வளஞ்சி கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குமிஞ்சி வளஞ்சி கும்மி அடி பெண்கள் ஏறினார் பசுக்குள்ள காசு இல்ல தெரிஞ்சுக்கும் பெண்கள் ஏறினா கசுக்குள்ள காசு இல்ல தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கும் இந்திய ஒஸ்தியா பாத்து வியக்குது ஒட்டு மொத்த இந்தியாவோ ஒஸ்தியா பாத்து வியக்குது கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குணிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குணிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி மிக பேர் கால விடுப்பீனி பன்னெண்டு மாசம் தெரிஞ்சுக்கும் வேலைக்கு போகும் பெண்களுக்கு விழுதி வந்தாச்சு வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விழுதி வந்தாச்சு கும்மி அடி பெண்ணை கும்மி அடி வளைஞ்சு கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குணிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி பெண்கள் கிட்ட வம்பி கை கால் உடைக்கும் மாற்றியது பெண்கள் கிட்ட வம்பி கை கால் உடைக்கும் மாச்சிது ஆத்திரே பெண்கள் பாதுகாப்பாய் வீடு திரும்ப மாற்றி இது நடத்திரே பெண்கள் பாதுகாப்பாய் வீடு திரும்ப மாற்றியது கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குடிஞ்சி கும்மியடி கும்மியடி பெண்ணை கும்மியடி குணிஞ்சி வளஞ்சி கும்மியடி அண்ணன் ஸ்டாலின் ஆச்சீரடி அண்ணன் ஸ்டாலின் ஆச்சீர எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி நீ ஆனந்தமாய் கும்மியடி கும்மி அடி பெண்ணை கும்மியடி நீ கும்மியடி கும்மி அடியும்